பாண்டிச்சேரியில இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறமா பிரச்சாரம் அப்படிங்கிறது மக்கள் முன்னிலையில நடக்குது. இந்த பெர்மிஷன் வாங்குறதுக்குள்ள தமிழக வெற்றி கழகம் படாத பாடுபட்டதும் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கறத கண் கூட எல்லாருமே பார்த்தோம். ஃபர்ஸ்ட் அப்ரூவ் பண்ணாங்க, டிசம்பர் அஞ்சாம் தேதி கன்ஃபார்மா இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் கேன்சல் பண்ணப்பட்டுச்சு. நாங்க கரூர்ல நடந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் அப்படிங்கிறது நடக்கலாம், பக்கத்துல இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ்ல இருக்கிறவங்க வருவாங்க, அப்படி இப்படின்னு பல குடைச்சல்கள் அப்படிங்கிறது நடந்துச்சு. ஃபைனலி இன்றைய ஒரு தேதியை போட்டு அங்க இருக்கிற நபர்கள் ஐயாயிரம் நபர்கள் மட்டும்தான் அனுமதி. அதுவும் வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா அனுமதி கிடையவே கிடையாது. பாண்டிச்சேரிக்குள்ள இருக்கிற நபர்கள் மட்டும்தான் அனுமதி. ஐயாயிரம் பேர் கியூஆர் அதாவது கோட் ஸ்கேன் பண்ணி மட்டும்தான் உள்ள நுழைய முடியும் அப்படிங்கிற பல கிரைட்டீரியாஸ் படி அங்க நடக்குது. நீங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நாங்க உங்களை வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்த கூட்டம் அப்படிங்கிறது தாராளம் ஏராளம். போலீஸ் பாதுகாப்புல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. பட் அந்த பேச்சு அப்படிங்கிறது பிளாஸ்டா இல்ல வேஸ்டா, அதை பத்தி உண்மையா உண்மையா எனக்கு தோணுன கருத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். மிஸ் பண்ண வேணாம், லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, நான் Deepika. செப்டம்பர் மாதம்க்கு அப்புறம் கரெக்டா சொல்லணும்னா க எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா இப்ப விஜய் அவர்களுடைய மாநாடு அப்படிங்கிறது பாண்டிச்சேரியில நடந்திருக்கு. ஸோ இதனோட எதிர்பார்ப்பு எப்படி இருந்துச்சு? இப்ப ரீசெண்டா காஞ்சிபுரத்துல ஒரு பொதுக்குழு மீட்டிங் அப்படிங்கறத நடத்தியிருந்தாங்க. ரெண்டாயிரம் பேர் மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அங்க அவர் பேசின ஸ்பீச் அப்படிங்கிறது ரொம்ப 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 சூப்பரா இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறமாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா எல்லாரும் பார்த்தோம், ரசிச்சோம், விமர்சனங்கள் அப்படிங்கிறது கொடுத்திருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு காலையில, அதாவது நேற்று சாயங்காலத்துல இருந்தே விஜய் அவர்களுடைய கார் எங்க போகுது, நீலாங்கரை வீட்டில இருந்து கிளம்பிடுச்சு, இங்க மூவ் ஆகுது, அங்க போகுது, இதே மாதிரியான லைவான வீடியோஸ் நியூஸ் சேனல்ஸ் எல்லாரும் டோட்டலா கவர் பண்ணி போட்டுக்கிட்டு காமிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க இல்லையா? இது ஒரு புறம், ஒரு பக்கம் ரொம்ப சிவியரா ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. எலெக்ஷனுக்கிட்ட மூன்றே மாதங்கள் தான் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க அவங்க வேலையை அவங்க சிறப்பா பண்றாங்க. நம்மளுக்கு என்னப்பா, சரி Vijay speech எப்பப்பா வரும் அப்படின்னு பார்த்தா உண்மையா அந்த ஸ்பீச் அப்படிங்கிறது கொஞ்சம் இல்ல நிறையவே குறைபாடு அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. என்ன ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த ஸ்பீச்சை ஒரு பதினாறு நிமிடம் மட்டும்தான், ஒரு பிப்டீன் டு சிக்ஸ்டீன் மினிட்ஸ் மட்டும்தான் அவர் பேசியிருந்தாரு. முன்னாடி நடந்த பொதுக்குழு மாதிரி இது இல்லை. இது வந்து பிரச்சார மேடை, இது வந்து ஃபர்ஸ்ட் மேடை கிடையாது. நிறைய இடங்கள்ல எனக்கு பேசியாச்சு. ஒரு அரை மணி நேரமாவது உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது அங்க இருக்கிற உங்களுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு பார்க்க வந்த நபர்கள் அப்படி இருக்காங்கல்ல, அவ்வளோ பேர் வந்து திரும்பவும் அந்த கரூர் ஸ்டாம்பேட்லாம் தாண்டி நமக்கு எதுவும் ஆகாது அப்படிங்கிற தைரியத்துல உங்களை பாக்குறதுக்காக வந்திருக்காங்கல்ல. அப்ப நீங்க இன்னும் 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 எஃபெக்ட் வந்து ஒரு நூறு புள்ளி இன்னும் கொஞ்சம் அதிகமா கூட வச்சுக்கலாம், அவ்வளவு அளவுக்கு நீங்க எஃபர்ட் போட்டிருந்திருக்கணும். அண்ட் இன்னொன்னு பேசினாருல்ல, அதுலயே ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியல. நிறைய இடங்கள்ல ஸ்கிப்பிங் அப்படிங்கிறது இருந்துச்சு.
அந்த பேச்சு கோர்வை அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல தவற விட்டுருந்தாரு அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்து இல்லை. அப்சல்யூட்லி நீங்க பாத்திருந்தீங்கன்னா அவர் பேசும்போது பேசுறதை கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். ஸோ ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது one of the leadership quality அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் தெரியும். அந்த ப்ரிப்பரேஷன் எங்கேயோ மிஸ் ஆயிருக்கு, அவர் சிறப்பா சொல்லலை அப்படிங்கிற மாதிரியும் தகவல்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனா எனக்குமே அது அப்படிதான் தோணுச்சு, அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாம் அப்படின்னு. என்னடா இவங்க திடீர்னு வந்து நம்ம தலைவர் இப்படிலாம் பேசுறாங்க, நல்லா பேசலன்னு விமர்சனம் கொடுக்குறாங்க, இவங்க என்ன அப்படி இப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். ஆனா நம்ம தலைவரா இருந்தாலும் விஜய் அவர்கள் ஒரு கட்சி தலைவரா இருந்தாலும் நம்ம கூட நம்ம ஒரு ஒரு ஹீரோவா பார்த்து அட்மையர் ஆயிருந்தாலும் செய்யற தவறு அப்படிங்கிறது இருக்கும்போது நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மூலமா நாலு பேர் சொல்லுவாங்க, எப்படியாவது திருத்திக்கிட்டாரு அப்படின்னா நல்லா இருக்கும் இல்லையா? சோ அந்த அந்த குவாலிட்டியை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். ஆனா இதற்கு ரீசன் என்னவா சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா நிறைய கிரௌட்ஸ், நிறைய கூட்ட நெரிசல் இன்னும் இன்னும் அதிகம் அளவுல வரலாம். வந்தாங்கன்னா ஒரு பெரிய சிக்கலாயிடும். அதனாலதான் பேச்சை வந்து சீக்கிரமா முடிச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் மூணு பேர் பேசினாங்க, ஆதவ் அர்ஜுனா பேசினாரு, அண்ட் புஸ்ஸி ஆனந்த் பேசினாரு, விஜய். இவங்க எல்லாரும் பேசும்போது காவல்துறைக்கு நன்றி நன்றி நன்றின்னு எல்லாரும் நன்றியை தெரிவிச்சாங்க. இந்த நன்றியை ஏன் சொல்லணும்னு நிறைய நபர்கள் வெளியில விமர்சகர்கள் பல பேர் கேள்விகளா கேட்கும் பட்சத்துல நன்றி அப்படிங்கிறத ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க. அங்க இருக்கிற சிஎம் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு நல்ல கனெக்ஷன் இருக்கும் பட்சத்துல அவங்க இவ்வளவு தூரம் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணிருக்காங்க, சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக சொன்னாங்க. அண்ட் இன்னொன்னு என்னன்னா, திமுகவை விமர்சனம் பண்றதுக்கு அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு துருப்புச்சீட்டு அப்படிங்கிறது இதுதான். ஏன்னா இங்க இருக்கிற காவல்துறையும் சரி, பாதுகாப்புகள் அப்படிங்கிறதும் சரி, இந்த பாண்டிச்சேரி முதலமைச்சர் அவ்வளவு அளவுக்கு தீவிரமா எங்களுக்கு எல்லாமே செய்து கொடுத்திருக்கிறாரு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி திமுகவை நோக்கி கேட்கறதுக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருந்துச்சு. இவர் இன்னும் நிறைய பேசியிருக்கலாம், இன்னும் வந்து விமர்சனம் கொடுக்குற அளவுக்கு பேசும் பொருளா மாறுற அளவுக்கு நிறைய பேசியிருந்தா மக்கள் ரசிச்சிருப்பாங்க. லைக் அந்த பஞ்ச் டைலாக், அவர் பேசுற அந்த பிளாஸ்ட், என்னென்னவோ பேசுவார் இல்லையா, அது ம மனுஷங்க அதாவது ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு தூண்டும் ஆர்வமா இருந்திருக்கும். ஒரு தொண்டனா வந்தவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரத்த கொதிப்பு வர அளவுக்கு இருந்திருக்கும், சூப்பரா இருந்திருக்கும், மிஸ் பண்ணிட்டாரு அவரு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. ஆனா அதுக்கும் ஒரு விளக்கம் என்னன்னா, அவர் வந்து பாண்டிச்சேரியில பேசுறாரு, he is not speaking in Tamil Nadu இல்லையா? அந்த இடத்துக்கு போயிட்டு தமிழக கவர்மெண்ட்டை பத்தி அங்கேயும் போய் ஏன் மானத்தை வாங்கணும், அங்க போய் என்னத்தை விமர்சனம் பண்றது, அதனால வேண்டாம் அப்படின்னு மேபி அவர் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ஆர் காங்கிரஸ வந்து புகழ்ந்து ஒரு புகழாரம் சூட்டிய விஜய் அவர்கள் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பாஜகவை எதுக்காக ரொம்ப அளவு டேமேஜ் பண்ணாரு, அந்த டேமேஜை திமுகவுக்கு கொடுத்திருந்தாரு அப்படின்னா கொஞ்சம் சிறப்பா இருந்திருக்கும். அவங்கள அங்க போயிட்டு அங்கேயும் போய் ஏன் மானத்தை வாங்கிக்கிட்டா அப்ப அவருடைய டீம் தான் என்ன, அவர் என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. பட் ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது அவருடைய ஸ்பீச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய இம்பாக்டை கொடுக்கல. அதுக்கு ரீசன் ஆயிரம் இருக்கலாம். ஆனா பார்த்தோம்ல, இப்போ அங்க ஒரு ஸ்பீச் நடக்குது, எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், அது மேபி பாண்டிச்சேரியிலேயே நடக்கட்டும். ஆனா பார்த்த ஆட்கள் எவ்வளவு பேருன்னு நீங்க நினைக்கிறீங்க? நேத்துல இருந்து எல்லாரும் எல்லா நியூஸ் சேனல்ஸும் கவர் பண்றது அது மட்டும்தான் இல்லையா? எல்லாரும் அதான் கவர் பண்றாங்க. போனது ஐயாயிரம் பேரா இருக்கலாம், ஆனா வெளியில இருந்து பாக்குறது எத்தனையோ கோடி மக்கள், எவ்வளவோ பேர் பாக்குறாங்க. அவ்வளவு ஆர்வத்தோட அவர் அவரை பார்க்கும் போது அவர் என்ன பேசுறாருன்றதை கேட்கணுன்ற ஒரு ஆர்வத்தோட இருக்கும்போது அவர் இன்னும் நல்லா துடிப்போட பேசியிருந்திருக்கலாம். அங்க பேசுனதும் நிறைய இடத்துல சறுக்கி விட்டுருச்சு, பிளாஸ்டா இல்ல, அது கொஞ்சம் வேஸ்டா இருக்கு அப்படிங்கிற விமர்சனங்கள் அதிகபட்சத்துல இருக்கு. இதுல யாரோ வந்து துப்பாக்கியை வேற எடுத்துட்டு வந்துட்டாங்க, மெட்டல் டிடெக்டரை வச்சு கரெக்டா புடிச்சிட்டாங்க அந்த நபரை. சோ அவரை போயிட்டு பார்த்த உடனே அது வந்து ஒரு பேசும் பொருளா மீடியாஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஐயோ துப்பாக்கியோட வந்து உள்ள நபர்கள் ஏறிட்டாங்க, தற்குறிகளுடைய உச்சமா இருக்கு, துப்பாக்கியை கூட வா ஒரு ஒரு பக்கம் கடிக்கிறானுங்க, அடிக்கிறானுங்க, எகிரி குதிச்சு ஓடுறானுங்க, மரத்து மேல தொங்குறானுங்க, என்னென்னவோ வேலை செய்யும் போது பாரு துப்பாக்கியும் அப்படிங்கிற அளவுக்கு. ஸோ துப்பாக்கி அப்படிங்கிறதுக்கான லைசன்ஸ் என்கிட்ட இருக்கு, நானும் ஒரு பாடி கார்டு தான் அப்படின்னு வந்த நபர் ப்ரூவ் பண்ணி அவரை வெளியே ஏற்றம் செய்து அவரை ரிலீஸ் பண்ணதாகவும் சொல்லப்படுது. ஸோ ஓவராலா பாண்டிச்சேரியில அவருடைய ஸ்பீச் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்ததான் என்ன நடக்குது அப்படின்னா, அவருக்கு கூட்டணியில யார் யார் வரலாம். இப்ப காங்கிரஸ் ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கறத நடத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. இன்றைய வரைக்கும் கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறது யாருமே போகல. ஆனா நம்ம செங்கோட்டையன் அவர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது போயிருக்கு, நாஞ்சில் சம்பத் அவர்கள் போயிருக்காரு. அதை தாண்டி பெரிய புள்ளிகள் உள்ள இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது. ஆனாலும் டிடிவி தினகரன் அவர்களுடைய பிரஸ் மீட் அப்படிங்கிறது அவர் அங்க பேசும்போது இவர் ஒரு பக்கம் பிரஸ் மீட் அப்படிங்கறத கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப அவருடைய ஃப்ளூயண்டான லாங்குவேஜ் என்ன தெரியுமா? யாரு என்ன மரியாதையோட, அதாவது எங்களுடைய அணியை யாரு மரியாதையா அணுகுறாங்களோ, மரியாதை கொடுத்து அணுகுறாங்களோ அந்த அணிக்கு, அந்த கூட்டணி கட்சிக்கு தான் நாங்க போவோம், அந்த கட்சிக்கு தான் நாங்க போவோம் அப்படிங்கிறத விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அப்படியே அவருடைய பக்கத்தை எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு இணைஞ்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லையே அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அப்போ இந்த கோர்வையும் இந்த சமாதான பேச்சுக்களும் ஆல்ரெடி தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட போயிருக்கு. பட் தமிழக வெற்றி கழகம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா தெளிவா சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க, நீங்க உங்க மேல ஆல்ரெடி எக்கச்சக்க குற்றச்சாட்டுகள்னு இருக்கு, உங்களை மக்கள் நம்பி ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தேகம் தான். இதுல ஏன் கூட வந்து நான் உண்மையை பேசும்போது நீங்க என் பக்கத்துல இருந்தீங்கன்னா எனக்கு நிறைய இடையூறு இடைஞ்சல் தேவையில்ல, வேணாம் பாஸ், நீங்க வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவா தமிழக வெற்றி கழகம் சொன்னதற்கு பின்புதான் இப்போ அண்ணாமலை அவர்கள் கூட இவருடைய கனெக்ஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கு. சோ அண்ணாமலை அவர்களை மீட் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் அவர் கொடுக்குறாரு. சோ அண்ணாமலை கிட்ட அமித்ஷா என்ன சொல்லியிருப்பாரு, இங்க பாருங்க அண்ணாமலை, நீங்க இருக்கும், இது ஆல்ரெடி நம்ம வேற ஒரு வீடியோல பேசியிருக்கோம். சோ அதே விஷயம் தான் இப்போ அப்படியே பாருங்க, நம்ம பேசுன மாதிரியே நடக்குது பாருங்க. அண்ணாமலை நீங்க தான் பாத்துக்கணும், நீங்க தான் செய்யணும், நீங்க இருக்கும்போது உள்ள வந்த நபர்கள் இன்னைக்கு எண்டையை விட்டு வெளில போயிட்டாங்க, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ ஆயிரம் நடந்திருக்கட்டும், உள்ள திரும்ப கூட்டு வர வேண்டியது உங்களோட பொறுப்பு, என்ன வேணா சொல்லுங்க அப்படிங்கறது பேசியிருக்காங்க. சோ இவர் எப்படி பேசும் திறமை இருக்கு அண்ணாமலை கிட்ட அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இவர் போய் பொறுமையா பொலைட்டா பேசி எப்படியோ நீங்க வெளில போயிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் பிரச்சனை ஆயிடும், திமுக பக்கம் போக முடியாது, அங்க போனீங்கனாலும் உங்களை வந்து அமித்ஷா விட மாட்டாரு, ப பக்காவா ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காங்க, இதெல்லாம் நடக்கலாம், உங்களை உங்களையே கூட தூக்கலாம், யோசிச்சுக்கோங்க அப்படிங்கிறத தெளிவா பேசிய பின்பு தான் இப்போ டிடிவி அவர்களுடைய ஒரு ஒரு அறிக்கை அப்படிங்கிறதும் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ கூடிய விரைவில் அமித்ஷா தமிழ்நாடு வரப்போறாரு. தமிழ்நாடு வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கிற டிடிவி போய் அவரை மீட் பண்ணி பேசலாம், இல்லையா தமிழகம் வரவே இல்லைனாலும் அவரை டெல்லியில போய் இவர் மீட் பண்ணி பேசலாம். பேசினதுக்கு அப்புறமா நான் இதுக்கப்புறம் என்டிஏ கூட்டணிக்குள்ளதான் வரப்போறேன், நான் வந்து அதிமுக எல்லாம் போல, அவர் வேட்பாளரா இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அந்த கட்சியே எனக்கு தேவையில்ல, நான் என்டிஏ குள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமிதத்தோட கால் பாதத்தை வைப்பாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எப்படி எப்படிலாம் போயிட்டு இருக்கு எலெக்ஷனுடைய சூடு அப்படிங்கிறதையும் பொறுத்து இருந்து பேசுவோம். அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளவு தூரம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா thank you so much. Next வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக பேசுவோம், பார்ப்போம். Thank you so much for வாட்சிங். பாய்.